உணவு சுத்தமாக தயாரிக்கப்பட வேண்டும். அதுக்கு எது காரணமாக இருக்குது? இந்த மடி நோய் வந்து பிரச்சனையாக இருக்குது. அதுக்கான ஒரு மருத்துவம் எங்கிட்ட இருக்குது. அறுபது நாள் குறைஞ்சபட்சம் அறுபது நாள் கறக்காம இருந்தால் கண்ணுக்குட்டி நல்லா வளரும், பால் உற்பத்தி அந்த ஈத்துக்கு நல்லா இருக்கும். அதை கரைச்சி மடியில் ரெண்டு ரெண்டு வேளை. நோய் வந்தால் அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை தடவணும். நோய் தடுப்பிற்கு ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை. எவ்வளோ நாளைக்கு? ஏழு நாள். வாய் வழியா ஒரு அஞ்சு வெத்தலை, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் கல் உப்பு கொடுக்கணும். மடி அம்மை மூணு நாள்ல போன மாதிரி இருக்கும். நான் காமிக்கிறேன் பாருங்க படம், ஒரு எருமையில அப்படியே மினு மினு மினுன்னு ஆயிரும். எந்த மருத்துவத்திலையும் இந்த மாதிரி நீங்க வந்து வெற்றி பார்க்கவே முடியாது. நான் ஏன் இங்கே வரணும்? பூமி பார் சார் சொல்லும்போது முதல் சார் நம்ம சார்லாம் கூட அவர் இளைஞருங்கிறது நேராக பார்த்தா எனக்கு தெரிஞ்சுது. சார்லாம் சொல்லக்கூடாது சார், நான் சின்ன பையன் அப்படின்னாரு. சரி, நான் சாருன்னு ஏன் சொல்கிறேன்னா, பூமி மாதிரி ஒரு அமைப்புக்கு தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒரு பெரும்பகுதியை அர்ப்பணிக்கிறாங்க இல்லையா? ஸோ அதுக்கு தான் என்னுடைய சார், அவருடைய பணிக்கு. எனக்கு என்ன உணர்வுனா, ஏன் இப்படி எங்கே இருக்கீங்க? நான் செங்கம் பக்கத்தில் ஒரு காட்டு, காட்டுக்கெல்லாம் ஏன் போகிறீங்க? காடு இல்லை, கொஞ்சம் உள்ளடங்கி இருக்குது அப்படின்னு சொன்னால், வீட்டில் எல்லாம் ரிட்டையர் ஆனால் வீட்டில் இருக்க வேண்டியதானே, சுற்றி பேரன் உங்கள்கிட்ட பேச மாட்டாராம் அப்படின்னு பேரனை வச்சு நம்மளை வம்புல பிளாக்மெயில் பண்ணுறாங்க. நான் நைட்டு வந்துடுறேன்டி, பேசாமல் இருங்க அப்படின்னு அவருக்கு சமாதானம் சொல்கிறோம். எனக்கு என்ன, ஏன் இது வந்து இன்னும் கூடுதல்னா, ஒன்று நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி உணவு சுத்தமாக தயாரிக்கப்பட வேண்டும். அதுக்கு எது காரணமாக இருக்குது? இந்த மடி நோய் வந்து பிரச்சனையாக இருக்குது. அதுக்கான ஒரு மருத்துவம் எங்கிட்ட இருக்குது. கென்யா, உகாண்டா ரெண்டு நாட்டிலையும் வந்து ஆறு மாசமாக டேட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் போகலைன்னா ஒவ்வொருத்தரும் முப்பது நாள் கேட்குறாங்க. அங்கே நூற்றி எழுபது பேருக்கு பயிற்சி கொடுக்கறதுக்கு. இத்தியோப்பியாவில் ஏற்கனவே முப்பது பேர் பயிற்சி கொடுத்துருக்கோம் கொரோனாவுக்கு முன்னாடி. அங்கே போய் கொடுக்கக்கூடாதா? கொடுக்கக்கூடாதா? நான் பயிற்சி கொடுக்கணும். ஆனால் இங்கே எல்லாரும் கற்றுக்கிட்டீங்களா? அப்போ எது முன்னுரிமை எனக்கு? அப்போ உங்களுக்கு இப்போ என்ன, இப்போ சும்மா வந்தோம், இப்படியே உட்காந்துருந்தோம், கை தட்டினோம்லாம் இந்த மருத்துவத்தை நீங்கள் செய்யணும். இப்போ நாங்கள் எத்தியோப்பியாவுக்கு போகும்போது அடிஸ் அபாபாங்கிற அந்த நகரத்துலேருந்து இரநூத்தம்பது மைல் தூரத்தில் எங்களை கொண்டு போய் இறக்கி விட்றாங்க. நைட்டு நான் கேட்குறேன் என்னென்ன பொருள் இருக்குன்னு. கடைச்சரக்கெல்லாம் போய் வாங்கிட்டு வந்துட்டோம். சோத்துக்கத்தால இருக்குது. சுண்ணாம்பு கேட்டால் ராத்திரி ஒம்பது மணிக்கு சொல்கிறாங்க சுண்ணாம்பு இல்லை. சுண்ணாம்பு இல்லையா அப்படின்னு. இல்லை ஏதோ வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னாங்க. போனால் உங்களுக்கு எல்லாருக்கும் இப்போ தெரியும், அகார் செம்மு, டாட்டா செம்மு, பிர்லா செம்மு, செம்மு செம்முன்னு இருக்கா? அதெல்லாம் என்ன சுண்ணாம்பா? அது இல்லை. ஆனால் அது நல்லா பிடிச்சி இருக்கும். அது சுண்ணாம்பு இல்லை. சுண்ணாம்புங்கிறது காலவாயிலேருந்து வாங்குற கல் சுண்ணாம்பு இல்லை, கிழிஞ்சல் சுண்ணாம்பு தான்.
நான் இதில் வைத்தியம் சொல்லித்தர முடியாது, இது வேலை செய்யாதுன்ட்டேன். ராத்திரியோட ராத்திரியாக இப்போ சென்னையும் மதுரை மாதிரி வச்சுங்க, ராத்திரி சொல்லி அனுப்பிச்சு ஆம்னி பஸ்ஸில் சுண்ணாம்பு மூட்டை வந்து இறங்குச்சு. ஒரு ரெண்டு மணி நேரம் அவங்களுக்கு வகுப்பு எடுத்துட்டு இதை மட்டும் செஞ்சு காமிச்சிட்டு வந்தேன். கண்ணுக்குட்டி கழிச்சல் ரெண்டே ரெண்டு மருத்துவம் தான் சொல்லி கொடுத்துட்டு வந்தோம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். அப்போது பத்து கன்றுகள் பிறந்தால் எட்டு கன்றுகள் இறந்துவிடும். மடி நோய் வந்தால் வைத்தியம் பண்ண முடியாமல் மாட்டை கறிக்கு விற்றுருவாங்க. ஏன்னா அவங்க வந்து அங்கே சாப்பிட்றவங்க. இது வரைக்கும் மடி நோய்க்கான மருத்துவம் அவங்க செஞ்சதே இல்லை. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபது அந்த கொரோனா முடிஞ்சதும் போய் நெதர்லாந்து நாட்டிலேருந்து அவங்க எழுதுகிறாங்க கட்டுரை, இந்த கன்று இறப்பு பத்துக்கு எட்டிலிருந்து இரண்டாக குறைந்து விட்டது. பத்துக்கு எண்ணு கட்டுக்குத்தி தப்பிச்சுக்குது. இப்போ நான் திரும்ப போய் அதெல்லாம் சரி ஃபைன் டியூன்லாம் இன்னும் பண்ணலை, அதனால அப்பயும் ஒன்று ரெண்டு இறந்துக்கிட்டு இருக்கு. அடுத்தது எல்லார் வீட்டிலும் சோற்று கற்றாழை வளர்க்கப்படுகிறது, மடிநோய் என்பதே இங்கு அரிதாகி விட்டதுன்னு. அப்போ இது என்ன சொல்லுதுன்னா, இங்கே மட்டும் இல்லை, இந்தியா மட்டும் இல்லை, எந்த நாட்டிலையும் மாடு வச்சிருக்காங்களோ எல்லாத்துக்கான மருத்துவமா இருக்கிறது யாருக்கு பெருமை? இந்தியாவுக்கு சொல்றாங்க இல்லையா? இந்தியா வந்து எல்லா நாட்டுக்கும் ஒரு வழிகாட்டின்னு சொல்றதுக்கு ஒரு அடையாளமா இருக்குதா? எது அது? அது ரொம்ப முக்கியமா மறக்கக்கூடாத ஒண்ணுன்றது, சோத்துக்கத்தாழ நம்மளுது கிடையாது. மஞ்சள் நம்மளுது, சுண்ணாம்பு நம்மளுது. சோத்துக்கத்தாழ இன்னைக்கு நேற்று இல்லை, ஒரு சில லட்சம் வருடங்களுக்கு முன்பு ஆப்பிரிக்கா பக்கம் இருந்து வந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதை பற்றி நம்ம கவலை இல்லை, உலகமே ஒன்றுன்னு பார்க்குறோம். ஆனால் அந்த சோத்துக்கத்தாழ எல்லா இடத்துலையும் இருக்குது, அதை பயன்படுத்துகிற அறிவு யார்கிட்ட இருக்கு? இப்போ புரிஞ்சிருச்சா? இப்போ உங்களுக்கு என்னன்னா, முதல்ல விழிப்புணர்வு, அதை அதை தூண்டுறது என்னோட வேலை. மருத்துவம் எல்லாமும் ஒரு டச் பண்ணால் உங்களுக்கு எல்லா மருத்துவமும் இனிமேல் கிடைச்சிரும். அதில் உள்ள நுணுக்கங்களையும் சொல்லி கொடுக்கணும். ஏன்னா ரொம்ப நேரம் கதை மாதிரி பேசுறதுக்கு இல்லை. சரி, மடி நோயினுடைய இந்த மருத்துவத்தை ஏன் நான் உணர்ச்சி வசப்பட்டு இப்படியெல்லாம் பேசுறதுக்கு காரணம் ஒன்று, இந்த மடி நோய் பண்ணால் ஒம்பது லிட்டரு பால் திரும்ப இழப்பு இல்லை. அது ம நோய் நீக்கம், அதாவது வந்தால் கியூரிங், சரி பண்ணுது. காய்ச்சல் அடித்தா மருந்து கொடுத்தா காய்ச்சல் குறையணும், மூட்டு வலிச்சா வைத்தியம் பண்ணால் குறையணும், அது பண்ணுது. அது மட்டும் பண்ணால் இந்த மருத்துவம் ஒன்றும் அவ்வளோ சிறப்புன்னு சொல்கிறதுக்கு இல்லை. எப்போ நோய் வந்து மாட்டை தாக்கும் மடி நோய்? எத்தனை நாள் மரப்பு விடுறீங்க சினையா இருக்க மாடு கண்ணு போடுறதுக்கு முன்னாடி?
ஒரு மூணு மாசம் நாலு மாசம்
ரெண்டு மாசம் ரெண்டு மாசம் மூணு மாசம்
எல்லாரும் யோசிங்க.
நாலு மாசம்.
நீங்க பாட்டுக்கு நான் நல்லா பேசுறேன்ட்டு தாளாட்டுற மாதிரி அப்படியே தூங்கிடக்கூடாது.
கண்ணு நீக்கிறாங்க சார், பத்து நாள்ல கண்ணு போட்டா
ட்ரை பீரியடுமா, கண்ணு போடுறதுக்கு முன்னாடி பால் கறவையை நிறுத்துவோம்ல.
மூணு மாசம் நாலு மாசம் சார்.
மாடு சினையா இருக்கு.
மாடு எட்டி உதைக்கிற வரைக்கும்
<laughs> அதுக்கு சிரிக்கிறத விட இன்னொன்றுக்கு நீங்கள் சிரிக்கணும். எனக்கு வருது இல்லை ஃபோனு, சார் நான் சாயந்தரம் வரைக்கும் கறந்துட்டு வந்தேன் சார், ராத்திரி கண்ணு போட்டுருச்சு சார், எப்போ செனையாச்சு எப்போ கறக்கிறதுன்னு தெரியாது. ஐயா சீம்பால் வந்திருக்கும் ஐயா, அதெல்லாம் பார்க்கல சார், சீம்பா சீம்பாலே உருவாக விடாம அறுபது நாள் குறைஞ்சபட்சம் அறுபது நாள் கறக்காம இருந்தா கண்ணுக்குட்டி நல்லா வளரும், பால் உற்பத்தி அந்த ஈத்துக்கு நல்லா இருக்கும். சரி, இப்போ ரொம்ப முக்கியமான செய்தி, அஞ்சு நாள் வேணாம் சாமி, மூணு ரெண்டு கறக்கிற மாடை வச்சுங்க. அந்த நேரத்தில் மூணு ரெண்டு கறக்குது. நான் புல்லு கொடுக்கல சார், தீவனம் பூரா அடர் தீவனம் பூரா நிறுத்திட்டேன், வெறும் ஒரு குடங்க வைக்கலும் தண்ணியை மட்டும் வைக்கிறேன், ஆனாலும் பால் குறையவே மாட்டேங்குது சார். ஏன்னா அறுபது நாள் நிறுத்தணுமே, கட்டாயம் இருக்குல்ல சொல்கிறாங்க. நல்ல கறவை மாடு தானே, அதை ஒன்றும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் எப்படி நீங்கள் பண்ணாலும் தலைகீழ நின்னாலும், இன்னைக்கு இருபத்தி மூணாம் தேதி நாலாம் தேதியா இருபத்தி நாலு நிறுத்தியாச்சுன்னா இருபத்தி அஞ்சாம் தேதி கா அப்படியே எடுத்து பானையை கவுத்த மாதிரி சைபர் ஆயிருமா உள்ள பால்? அப்போ உள்ள ரெண்டு லிட்ரு ஒரு லிட்ரு பால். அதுதான் மடிநோய் வருவதற்கான ரொம்ப முக்கியமான ஒரு சூழல். மடி பால் கட்டும், சுரந்த பாலை நம்ம கறக்கலை, கீழே படுக்கும், சில மாடு ஒழுகும், சில மாடு வந்து இந்த காலை அமுத்தி இருக்கும்போது உள்ள நுண்ணுயிரி போய், அப்போ தான் அதனால தான் மாடு கண்ணு போடும்பொழுது என்ன ஆகுது, மடி வீங்கி போய் மஞ்சளாக பால் வருது. இப்போ என்ன பண்ணணும்? அரைச்சு என்னைக்கு நிறுத்துறீங்களோ அன்னையிலிருந்தே கறந்த பிறகு அதை கரைச்சி மடியில் ரெண்டு ரெண்டு வேளை. நோய் வந்தால் அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை தடவணும். நோய் தடுப்பிற்கு ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை, எவ்வளோ நாளைக்கு? ஏழு நாள். ஏழு நாளைக்கு அப்புறம் அடுத்தடுத்த வாரங்கள். இப்போ நீங்கள் வந்து அறுபது நாள் சொன்னால் எத்தனை வாரம் வருது? கணக்கெல்லாம் போட்டு வச்சா அதெல்லாம் சின்ன வயசுலேயே வாய்ப்பாடெலாம் எட்டேல ஐம்பத்தாறு, எட்டு வாரம் கணக்குக்கு எட்டு வாரம் வச்சுக்கோ. அந்த ஒரு வாரம் வந்து ரெண்டு வேளை தொடர்ந்து போடணும். அடுத்த ஏழு வாரங்களுக்கு வாரத்தில் இரண்டு முறை அரைச்சி அரைச்சி ரெண்டு வேளை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா மடிநோய் வருவதை தொண்ணூறு விழுக்காடு. இப்போ வந்தால் நோய் வந்து சோத்துக்கத்தாழ சுண்ணாம்பு மஞ்சள் வச்சு சரி பண்ணலாம், வர்றதுக்கு முன்னாடியே தடுத்துடலாம். இப்போ ஒருத்தர் கேட்குறாரு, சார் நான் ஒரு மாடு வாங்கிட்டு வந்தேன், நல்ல மாடு சார், அது மூணு காம்பு தான் சார் கறக்குது, ஒரு காம்பு கல் மாதிரி இருக்குன்னு சொல்கிறீங்களா? அதுக்கும் சோத்துக்கத்தாழ சுண்ணாம்பு மஞ்சள், ஆனால் முப்பது நாள் போட்டிங்கன்னா அந்த கல் மாதிரி இருக்கிறது. அப்போ சித்த மருத்துவம் எந்த வகையில் சிறந்தாடுதுன்னா, நோய் வராமல் தடுக்கும், வந்த நோயை முழுவதுமாக நீக்கும், கெட்டுப்போன அவயங்களை.
மீட்டு எடுக்கும். ஈரல் பிரச்சனையா, சரியா நீர் போகலையா, தொண்ணூறு சதவீதம் தொண்ணூறு சதவீதத்துக்கு எல்லாத்துக்கும் மருந்து எங்க இருக்கு? நம்மகிட்ட இருக்குது. ரெண்டு நோய்க்கான மருத்துவத்தை நான் தீவிரமாக சொல்றேன்னு சொன்னேன். அதில் மடி சார்ந்த நோய்கள்னு சொன்னேன். இப்போ மடி நோய் வராமல் தடுக்கிறது எப்படி, மடி நோய் வந்தால் பண்ணுறது எப்படி, அந்த அவயத்தை மீட்டெடுக்கிறது எப்படி எல்லாம் சொல்லியாச்சு. மடியில் அம்மை வரும். அம்மை வந்தால் சீரகம் வெந்தயம் ரெண்டு ரெண்டு ஸ்பூனை ஊற வச்சு அதை அரைச்சிட்டு பூண்டு ஒரு பல், மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு போட்டு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்து வேப்ப இலை, குப்பைமேனி, துளசி எல்லாத்துலேயும் பத்து பத்து இலை அதோடு சேர்த்து அரைச்சி சீரகம், வெந்தயம், பூண்டு, மஞ்சள், குப்பைமேனி, வேப்பந்துழுந்து, துளசி அல்லது திருநீற்று பச்சிலை இதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, குறிச்சிங்க, தப்புன்னு சொல்லலை. அதெல்லாம் எல்லாமும் உங்களுக்கு வந்து எந்த நேரமும் கிடைக்கிற மாதிரி அந்த குரூப்புக்குள்ளே நான் போட்டு விட்ருவேன். ஆஃபீஸ்லேருந்து கோகுல் எல்லாத்தையும் உங்களுக்கு அப்படியே அப்படியே பார்த்து பார்த்து பண்ணிக்கலாம். நீங்கள் முக்கியமாக கவனிக்கிறது இந்த நோயினுடைய தீவிரத்துக்கு என்ன மருத்துவம் பண்ணணும், இதை செய்யணும்னு நீங்கள் நினச்சிட்டா போதும், மற்றது எல்லா வசதிகளும் அதில் வந்துடும். அதுக்கு அடுத்ததாக இதை வெண்ணெயில் குழப்பி போடணும். எப்போ மடியில் அம்மை வந்துச்சோ கட்டை வரல மடக்காம, எல்லாரும் நாங்கள் சொல்லும் போதே இப்படி தான் கறக்கணும், அப்படி கறந்தால் எண்ணெய் கறக்கிறதுன்னு எல்லாரும் இப்படி தான் கறப்போம். ஆனால் அம்மை வரும்போது தயவு செஞ்சு கட்டை வரல நீட்டி போட்டு கறங்க, தண்ணி படாமல் பார்த்துங்க. வாய் வழியாக வெத்தலை, மிளகு, உப்பு கொடுக்கணும். ஒரு அஞ்சு வெத்தலை, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் கல் உப்பு கொடுக்கணும். மடி அம்மை மூணு நாளில் போன மாதிரி இருக்கும். நான் காமிக்கிறேன் பாருங்க படம், ஒரு எருமையில் அப்படியே மினு மினு மினுன்னு ஆயிரும். எந்த மருத்துவத்திலையும் இந்த மாதிரி நீங்கள் வந்து வெற்றி பார்க்கவே முடியாது. சரி, அடுத்தது சார், மாட்டில் மடி நோயெல்லாம் தெரியல, மாடு நிற சனையாக இருக்கு, வயிறு முன்பக்கம், அதுக்கு பேர் நீர்க்கோர்வை, பிசியலாஜிக்கல் இடிமா. அதுக்கு என்ன பண்ணுறது? என்னம்மா பண்ணுவீங்க பொதுவாக மடியில் நீர் கோத்துக்குச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? டாக்டரை கூப்பிட்டு ஒரு ஊசி போட்டோன்னா பிரமாதமாக வேலை செய்யும். ஒரு ஊசி போட்டோன்னா டக்குன்னு அப்படியே வீக்கமெல்லாம் வற்றி போயிடும். ஆனால் ஒன்றே ஒன்று, கூடவே பாலும் வற்றி போயிடும். அப்படிதானே? யாருக்கு அனுபவம் இருக்குது அதில்?
வரைக்கும் அந்த மின் வீக்கம் வருது சார்.
ஆ
மாட்டு பூசை வைக்கிறோம், அந்த மடி பெருசாகும் அப்படின்ட்டு ஒரு பதினஞ்சு இருபது நாளுக்கு அப்போதான் அந்த முன்ன அந்த வீங்கர்.
ஆ ஆ இல்லை, அது மாதிரி மருத்துவம் பண்ணி பால் குறைஞ்ச அனுபவம் யாருக்கு இருக்கு? எல்லாத்துக்கும் இருக்கும்.
போட்டா ரெண்டு நாள்
நான் அந்த படிப்பு படித்தவன், அற்புதமாக வேலை செய்யும் அந்த மருந்து, அற்புதமாக வேலை செய்யும். ஆனால் பால் காணா போயிடும். திருப்பி மீட்டு எடுக்கிறது ரொம்ப அதிகம். பெரும்பாலான மாடுகளில். ஒரு சில மாடு தப்பிச்சுக்கும். ப்ராப்ளம் அந்த மருந்து ஃபேக்கு மருந்தாக இருக்கும். அதாவது உண்மையான மருந்தாக இருந்தால் நல்லா வேலை செஞ்சுன்னா எல்லாத்தையும் வத்தி விட்டுரும். இப்போ நான் அதுக்கு மருந்து என்னென்னா, நூறு மில்லி நல்லெண்ணெய், பத்து பல்லு பூண்டு. நான் இப்படி காமிச்சா என்ன அர்த்தம்னு சொன்னேன்? இப்படி காமிச்சா என்ன அர்த்தம்னா பூண்டு சீவி தான் போடணும். வீட்டில் சமையல் பண்ணுறவங்க என்ன யாராவது உஞ்சி எப்படியெல்லாம் நசுக்குனீங்க ஒரு பிரயோஜனம் இல்லை. பூண்டினுடைய ஒரு மரியாதையும் உங்களுக்கு கிடைக்காது. பூண்டு எப்படி போடணும்? ஏன்
போது அந்த சார் வெளியே போயிடுச்சு.
வயிறுத்துக்கு சீவி போட்டுடலாம், குழம்புக்கு நசுக்கி தான் போடுறான்.
சீவி போடுங்க? ஏன் சொல்கிறேன்னு சொல்கிறேங்க. நசுக்கிறத வந்து அம்மியில் நவுத்தலாம். அம்மியில் நவுக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா அது அம்மியில் எல்லாத்தையும் சேர்த்து எடுப்பீங்க.
அதுக்கே சின்ன வாட்டை.
பூண்டுக்குள்ளே இந்த மாதிரி வந்து ஒரு பூண்டு பூரா வந்து இப்படி இருக்குது. பூண்டு வந்து நீங்கள் ஆறு மாதம் வச்சுருந்தாலும் ஏதாவது அது அப்படியே கெட்டு போகாமல் இருக்குல்ல, சுருங்கி தான் போயிருக்கும், கொஞ்சம் நீர் வத்தி இருக்கும். நீங்கள் அப்படி நசுக்கிறப்ப இதில் ஒரு கெமிக்கல் அந்த தோலில் இருக்கிறது இதோட சேர்ந்து தான் அந்த பூண்டு வாசம் வருது. நீங்கள் நசுக்குனீங்கன்னா அந்த பொருள் வெளியாகிறது பூரா எல்லாம் எங்கே போயிடும்? தரையில் வீணாக போயிடும். அதனால நான் வந்து எண்ணெயை வச்சு சீவி போடும்போது போட்டிங்கன்னா அது அப்படியே எண்ணெய் அதில் அப்படியே நுர பொங்கி அந்த சாறை அப்படியே எடுக்கும். கண்ணில் நீங்கள் பார்க்கலாம், இலை இலையாக சீவுற, பென்சில் சீவுறது தான், வேற ஒன்றும் இல்லை. சமையலுக்கு பூண்டு அரைச்சதெல்லாம் வாங்கி சமையல் பண்ணக்கூடாது. ஏன்னா அதில் இந்த வாசனை திரவியங்கள் எல்லாமே எப்பயோ போயிருக்கும். அது எந்த பலனும் உங்களுக்கு கிடைக்காது. அது அது வந்து எப்படின்னா தேவைக்கு, உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ பயன்படுத்துறதுக்கு இயற்கை அந்த மாதிரி வச்சிருக்கு. அந்த பூண்டை சீவி போட்டு மஞ்சத்தூள் ஒரு கை நிறையா போடணும். நூறு மில்லி நல்லெண்ணெய், பத்து பல்லு பூண்டு, ஒரு கை லேசாக சிம்மில் வச்சு சூடு பண்ணி கிண்டிக்கிட்டே இருந்து இறக்கி வச்சு கையால் பிசையணும். அப்போ தான் அந்த மிச்சம் இருக்க பூண்டு சாரெல்லாம் அதில் இறங்கும். அது மட்டும் இல்லாமல் சூடு உங்களுக்கு தெரியும். எடுத்து இந்த பகுதி மடி இங்கே இருக்குது, இது பூரா இருக்கா, எப்படி தேய்க்கணும்? வட்ட வட்டமாக அரைக்கி தேய்க்கணும், ஈரம் இல்லாமல். ஈரம் இருந்தால் சோறாது. மூணு வேளை நாலு வேளை தேய்ச்சிங்கன்னா மடியில் இருக்க வீக்கம் பூரா அந்த மடி நோய் இருக்கா இல்லையான்னு பார்த்து மடி நோய்க்கும் மருத்துவம் பண்ணணும். இதை என்ன பண்ணணும்? எலுமிச்சம்பழத்தை அஞ்சு வாய் வழியாக கொடுத்துடணும். இப்போ எத்தனை நோய்க்கு மருத்துவம் பார்த்துருக்கோம்?
மடி நோய். அம்மை.
மடியம்மை.